எல்லாம் வல்ல ஆனை முகத்தவனை தொழுது இன்றைய காணொளிக்குள்ளே நாம் போகலாம். ஒரு அழுத்தமான நம்பிக்கை நடக்க முடியாத சாதனைகளை எல்லாம் நடத்தி காட்டக்கூடியது அப்படிங்கிறதுக்கு ஒரு அற்புதமான கதையை இன்றைக்கி நாம் பார்க்க போகிறோம். இது ஒரு அழகான கதை. நம்ம படித்ததில் பல கதைகளில் இருந்தால் கூட இந்த கதை நம்ம வாழ்க்கையில் பின்பற்ற வேண்டிய ஒரு ஒன்று. அதனால் அதை நாம் பகிர்ந்து கொள்கிறோம். ஒரு கடற்கரை ஓரமாக ஒரு பெரிய மரம் ஒன்று வளர்ந்துருந்தது. அதோட கிளை ஒன்று நீட்டிக்கொண்டு இருந்தது. கடலை ஒட்டி நீட்டிக்கிட்டு இருந்தது. அதோட உச்சியில் ஒரு கடல் குருவிகள், இந்த கடலோரம் வசிக்கக்கூடிய ஒரு குருவிகள் வந்து அதோட கூட்டில் அங்கே கட்டி அதில் முட்டைகள் போட்டு வச்சுருந்தது. அடை காத்து வந்தது. ஒரு ஆண் குருவி ஒரு பெண் குருவி சேர்ந்து ரொம்ப அற்புதமாக ஒரு வாழ்க்கை வாழ்ந்துக்கிட்டு இருக்கக்கூடிய பறவைகள் அந்த கடற்கரை ஓரம். ஒரு நாள் திடீரென்று காற்று வீசுகிறது. கடுமையான காற்று சூறாவளியோடு வீசுகிறது. அதனால் அந்த மரம் ஆடி அதில் இருக்கக்கூடிய அந்த கூட்டோட அந்த முட்டைகளோடு இருக்கக்கூடிய அந்த கூடு கீழே விழுந்துடுது, கடலுக்குள்ளே விழுந்துடுது. கடல் ஓரம் கடலுக்குள்ளே மூழ்கி கிடக்குது. தாய் குருவி பத பதைக்குது. ஐயோ, என்னோட குழந்தைங்கள்லாம் கீழே விழுந்துடுதே, அடிச்சுட்டு போயிட்டுருக்குமே, என்ன ஆகும் தெரியலையேன்னு கவலைப்படுது. அப்போ அதனுடைய கணவன், கவலைப்படாத, பயப்படாத, இந்த குருவி கூட்டுகள் அந்த எல்லாமே வந்து கூட்டோடு தான் கீழே விழுந்திருக்கு. அதுவும் கடல் ஓரத்தில் இருக்கிறதுனால அவைகள் அனைத்தும் உள்ளே தான் இருக்கும். நம்ம ஒரு உபாயம் பண்ணுவதனால நம்ம நம்மளுடைய குழந்தைகளை காப்பாற்றிடலாம். என்ன பண்ணலாம், சீக்கிரம் சொல்லுங்கள், என் குழந்தைகளை காப்பாற்றணும். அப்போ அந்த ஆண் குருவி சொல்லுது, ஒன்றும் இல்லை, இன்றைக்கி நம்மளால் எவ்வளோ முடியுமோ அவ்வளோ இந்த தண்ணியை நம்மளுடைய வாயில் கொண்டுக்கிட்டு போய் தொலைதூரத்தில் கொட்டிட்டு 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 வந்துட்டோம்னா இந்த இடத்துல இருக்கிற தண்ணி குறைஞ்சிடும். அப்போ தண்ணி குறைஞ்சிடுச்சுன்னா நம்ம மு கீழே விழுந்திருக்கக்கூடிய கூட்டோடு இருக்கக்கூடிய நம்ம குழந்தைகளை காப்பாற்றிடலாம். அதோட நம்பிக்கை. புருஷன் என்ன சொல்கிறானோ அதை கே கேட்டு நம்பிக்கையோடு இருக்கக்கூடியது அந்த பெண் குருவி. அது உடனே இறங்கி செயலில் ஈடுபட ஆரம்பிச்சிடுச்சுங்க. தன்னுடைய அதோடைய அழகுல அந்த இரண்டு முழுங்கு தண்ணியை கொண்டுக்கிட்டு போய் கடல் உள்ளே போய் கொட்டிட்டு திருப்பியும் வந்து செஞ்சுக்கிட்டு இருக்குங்க. அந்த பக்கமாக ஒரு முனிவர் வருகிறாரு. அஷ்டமா சித்திகள் நிரம்பிய ஒரு வாய்ந்தவர் அந்த முனிவர். அவர் அந்த பக்கமாக வரார். என்ன இந்த குருவிகள் இந்த பக்கமாக போகுது, கடல் உள்ளே போகுது, மீண்டும் இப்படி வருது, கடலுக்குள்ளே ஒன்றும் கூ ஒரு பறவை இருக்க வாய்ப்பில்லை, கூடு இருக்க வாய்ப்பில்லை, இது எங்கே போது வருது? தன்னோட ஞான திருஷ்டியினால் அவர் வந்து தெரிஞ்சுக்கிட்டாரு, ஓ நடந்த நிகழ்ச்சிகளை. ஆஹா, அந்த பெண் குருவி, அந்த தாய் குருவி என்ன பாடுபடுது தன் குழந்தைகளை காப்பாற்றணும்னு. அதே போல் அந்த ஆண் குருவி என்ன நம்பிக்கையோடு இந்த மாதிரி செயல்பாடுகளில் இருக்கிறது, இதுங்களுக்கு அந்த நம்பிக்கையை நம்ம காப்பாற்றணுமே அப்படிங்கிற அந்த எண்ணத்தோட அவர் தன்னோட அந்த சக்திகளை பயன்படுத்தி கடலை கடல் தண்ணியை உள்வாங்க வைக்கிறார். அப்படி கையை உயர்த்தி காட்டிய பிறகு அந்த தண்ணி உள்ளே போயிடுது. அப்போ கடல் ஓரத்தில் அந்த கூட்டோடு அந்த முட்டைகள் குஞ்சு பொறிக்க காத்துக்கிட்டு இருக்கக்கூடிய பறவைகளோடு இருக்க அந்த முட்டையோட இந்த இரண்டு குருவிகளும் ஓடி போய் பறந்து போய் அந்த இரண்டையும் கொண்டுக்கிட்டு வந்து ஒவ்வொரு முட்டையாக கொண்டுக்கிட்டு வந்து வேற ஒரு இடத்துல சேஃபாக கொண்டு போய் வைத்துக்கிட்டு அந்த மரத்தில் ஏறி உக்காந்துக்கிட்டு சொல்லுது ஆண் குருவி, பார்த்தையா, நம்ம நம்மளால் முடிஞ்ச அளவு செய்ய செய்ய தண்ணி தானாக குறைஞ்சிடுச்சு, அதனால் நம்ம குழந்தைகளை நம்ம காப்பாற்றிட்டோம் அப்படின்னு அது சொல்கிறத முனிவர் அந்த பக்கமாக கேட்டுட்டு போயிட்டே இருக்கார். சிரித்து கொண்டே செல்கிறார். அந்த பெண் குருவியும், ஆமாம் நீங்கள் சொன்னது கரெக்டு தான், நம்மளுடைய முயற்சினால் இது நடந்தது அப்படின்னு அதுங்க பேசி கொண்டிருக்கிறது. முனிவர் சொல்கிறாரு, நினைத்து கொள்கிறார். முனிவர் வந்து சிரித்து கொண்டே அந்த பக்கம் நடந்து போயிட்டுறாரு. இப்போ இந்த இடத்துல இந்த கதையோட கருவுக்கு நம்ம வரோம். இப்போ அந்த குருவிகளோட முயற்சியால் இந்த கடல் தண்ணி உள்ளே போகலை, முனிவரோட அருளால் தான் அது நடந்தது. ஆனால் அந்த முனிவரோட அருளால் தான் இந்த நிகழ்ச்சி நடந்தது, கடல் உள்வாங்கியது, நம் குழந்தைகள் காப்பாற்றப்பட்டோங்கிறது குருவிக்கு தெரியாது, குருவிகளுக்கு தெரியாது. அதுங்க என்ன நினச்சது, நம்ம நம்பிக்கையோடு நம்ம செயல்பட்டோம், அதனால் இது நடந்ததுன்னு நினச்சிக்கிச்சு. ஆனால் இங்கே பார்க்க வேண்டியது என்னென்னா, முனிவரோட அருளால் மட்டும் அது நடக்கலை, குருவிகள் நம்பிக்கையோடு இறங்கி செய்யறதை பார்த்ததால தான் முனிவர் என்ன பண்ணார், அந்த நிகழ்ச்சிக்கு அவர் அருள் புரிந்தார். அந்த அதனோட செயல்களுக்கு என்ன தேவையோ அந்த அருள் புரிந்தார். அப்போ குருவிகளோட நம்பிக்கையும் அதோட விடாமுயற்சியையும் பார்த்த முனிவர் தன்னோட அருளால் அந்த நிக கடல் உள்வாங்குதலை ஏற்பாடு பண்ணார். நம்ம வாழ்க்கையில் இப்படி தான் கடவுள்னு ஒரு வே ஒருத்தன் மேலே இருந்து பார்த்துக்கிட்டு தான் இருக்கான். நம்ம ஆழ்ந்த நம்பிக்கையோடு நம்ம செயல்பாடுகளை ஈடுபட்டு செஞ்சுக்கிட்டே இருக்கும் பொழுது எப்படி முனிவர் நமக்கு அருள் புரிகிறாரோ அந்த குருவிகளுக்கு, அதுபோல் அந்த கடவுளில் நமக்கு நமக்கு தெரியாமல் அருள் புரிந்து கொண்டு தான் இருக்கிறார் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு செயல்களிலும் அப்படிங்கிறத இந்த கதை நமக்கு மிகச்சிறப்பாக உணர்த்துகிறது. முடிந்த அளவுக்கு இந்த மாதிரி கதைகளை நம்ம மாணவர்களுக்கும் குழந்தைகளுக்கும் சொல்லித்தரணும். நம்பிக்கை, அதே நேரத்தில் செயல்பாடுகள், இது இரண்டும் தான் நம்மளுடைய வாழ்க்கைக்கு அடிப்படை தேவைங்கிறத உணர்ந்து கொள்வதற்கான கதை. இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்ததுன்னா உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.